இந்த பிஜேபி வெக்கப்படணும், வேதனை வெக்கப்படணும். பிஜேபி கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? ஆ, எதுக்கு வந்து எங்கள் தலைவரை நீங்கள் முன்னிலை படுத்தா? அப்போ உங்கள் தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இரண்டு முகங்கள், ஒன்று புரட்சி தலைவர் முகம், புரட்சி தலைவி அம்மா. இந்த முகத்தை காட்டி நீங்கள் மக்களை ஏமாத்தலாம்னு நினச்சா கண்டிப்பாக அந்த முகங்களுக்கு கூடிய சொந்தக்காரன் பார்த்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். பட் ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு பிஜேபி கையில் எடுத்திருப்பது அவர்களுடைய தலைவர் மேலே அவருடைய நம்பிக்கை இல்லைன்றது தான் இன்னைக்கு காட்டுது இன்னைக்கு. அதனால் இது கண்டனத்துக்குரிய விஷயமாகவும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு வெட்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவர் பேசுகிறாரு, இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து யாருமே நடத்தி இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய எழுச்சி இந்த மாநாடு. உங்கள் டிவியில் தான் பார்த்தேன் நான் வரும்போது. நான் பார்த்தா சேரில் தான் அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு இன்னைக்கு. சே.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது. நீங்கள் சொல்கிற கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு கட்சியாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இவர் வந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அவங்க வந்தாங்க, ஐம்பத்தி மூணில் இவங்க வந்தாங்க, மக்களுக்கு அதெல்லாம் வெறுத்து போச்சு. நீங்கள் இன்னைக்கு யார் தலைவர் அவங்கள பற்றி பேசுங்க, அவர்களுடைய மாண்பை பற்றி பேசுங்க. நாங்கள் மோடி அவர்களை பற்றி பேசுகிறோம். மோடி அவர்கள் ராஜாஜி ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க, நல்லது செய்யும் பொழுது பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவர்களுடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்சை நீங்கள் தமிழ்நாட்டிலே பாருங்க. எல்லா விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. பல்லடத்தில் புரட்சி தலைவர் அவர்களை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. இப்போ விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாங்கிறக்காக தேமுதிக கோவப்பட முடியுமா? அவருடைய பண்புகளை சுட்டி காட்டி இருக்கின்றோம். புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை, புரட்சி தலைவர் அவருடைய